வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி ஏசாயா ஐம்பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். சத்துருக்கள் வெள்ளம் போல் வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவரே அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். வெள்ளம் போல் சத்துருக்கள் நம்மளுடைய வாழ்க்கையில எழும்பும் பொழுது சில நேரங்களில் ஆண்டவர் பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் சோர்ந்து போவோம். ஐயோ, எனக்கு விரோதமாக இப்படி எழும்புறாங்களே, ஊழியத்துக்கு விரோதமாக எழும்புறாங்களே, எனக்கு விரோதமாக பொய் சொல்ல எழும்புறாங்களே, என்னை அவமானப்படுத்த எழும்புறாங்களே, என்னை விரட்டணும்னு எழும்புறாங்களே, நான் ஆண்டவருக்காக தான் உண்மையாக இருக்கிறேனே, அல்லது தொழிலில் நஷ்டம் வரும் பொழுது தொழிலில் உங்களுக்கு போட்டியாகவோ பொறாமையாகவோ அல்லது உங்களை பலி வாங்கணுக்காகவோ சத்துருக்கள் எழும்பும் பொழுது சோர்ந்து போகாதீங்க, விசுவாசத்தோடு இருங்க. ஏனென்றால் ஆவியானவர் அழகாக சொல்லுகிறார் உங்களுக்கும் எனக்கும், வெள்ளம் போல் சத்துருக்கள் உனக்கு விரோதமாகவும் உன் ஊழியத்துக்கு விரோதமாகவும் உன் தொழிலுக்கு விரோதமாகவும் உன் குடும்பத்துக்கு விரோதமாகவும் அல்லது உன் கூட உள்ளவர்களுக்கு விரோதமாக எழும்பும்போது கர்த்தருடைய ஆவியானவரே அவர்களுக்கு விரோதமாக, யாருக்கு விரோதமாக என்றால் உன் சத்துருக்களுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். தைரியமாக இருங்க, யுத்தம் கர்த்தருடையது. உனக்கு விரோதமாய் ஒரு வழியாக வரலாம், உன் ஊழியத்துக்கு விரோதமாய் ஒரு வழியாக வரலாம், உன் குடும்பத்துக்கு விரோதமாய் ஒரு வழியாக வரலாம். ஆனால் நீ நம்பிக்கையோடு இருக்கிற இயேசு கிறிஸ்து அவர்களை ஏழு வழியாக புறப்பட்டு போகும்படி செய்வார். அதனால இப்படி வெள்ளம் போல சத்துருக்கள் எழும்புறார்களே என்று சோர்ந்து போகாதீங்க. நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அந்த சத்துருக்கள் எழும்பும் போது துதிங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க, அவர் பார்த்து கொள்ளுவார். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.